Jinakanchi Sevadhall committee நடத்தும் ஸ்ரீலோக பிரம்ம தியானத்தின் சந்தியாகால சாமாயமான மூன்றாம் கால சாமாய நிகழ்வுக்கு உங்கள் அனைவரையும் ஜனயின் கால் வருக வருக என்று வரவேற்கிறோம். இவையில் உஷ்ணத்தின் வெப்பம் தணிந்து இரவை சூழ்ந்து குளிர்ச்சி தருவது போல இந்த பகல் நேரத்திலே நாம் முயற்சி பயிற்சி செய்து அந்த மரத்தின் வெளிச்சத்திலே மெய்ப்பொருள் உணர்ந்து தெளிந்தோம். சற்று ஆசுவாசன நிலையிலே நாம் அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ செய்த தவறுகளுக்காக பிராயச்சித்தம் கோரி இந்த ஆத்ம சிந்தனையை மூழ்கி புதிய துவக்கமாய் நாளை தினத்தை துவக்க ஆரத்தில் ஆழப்போகிறோம். அந்த வகையிலே இன்றைக்கு சந்தியால சாமானிய நிகழ்விலே அனைவரையும் வருகின்றவர் என்று சங்கல்பபூர்வமாக இணைவோம், ஆத்ம ஆராதனை செய்வோம் என நண்பர்கள் அழைக்கிறோம். இந்த ஆத்ம ஆராதனைக்கு முன்னால் இந்த நல்லற பாதையிலே இணைந்து நடைபயின்று இலக்கினை அடைந்த அந்த முன்னோர்களை, பஞ்ச பரமேட்டியரை, கேலி பகவான்களை வணங்கி தீபாரத்தோடு இங்கே துவங்கலாம். மூன்றாம் கால சாமாயத்தின் முதல் நிகழ்வாக தீப ஆரத்தி வழங்கிடுமாறு வீடுரை பூர்வீகமாக கொண்டு பெரம்பலூரில் வசிக்கும் திருமதி கலாவதி விஸ்வதாஸ் அவர்களை அன்பு அழைக்கிறோம். வாருங்கள்.
அழைத்தமைக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள் ஐயா. பஞ்சபரமேஸ்வரி பகவானுக்கு நமோஸ் நமோஸ் நமோஸ். நமோ அரகன் தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிர் யானம், நமோ உவச்சாயானம், நமோ லோய சவ்வசாகுணம். ஜெய ஜெய ஆரதி சுரநர கிண்ணர வர்த்தமான சரணே பாவே கருணே வர்த்தமான சரணே பாவே கருணே நிஜமன ஆரதி ஆனந்த கருணே கைலாசகிரிவர ஆதி ஜினேஸ்வர மோட்சராசிதே அஜித சம்பவ அபிநந்தன சிகரா சன்மேத சிகராதே சுமதி பத்ம பிரபதேவ சுபார்ஸ்வச்சந்திரநாத வினவே புஷ்பதந்த சீதல ஸ்ரேயாம்ச வாசுபூஜ த்ரிசலே சம்பாபுரிவர வாசுபூஜ ஸ்ரீ முக்தி ஜெயகாந்தே விமல அனந்த தர்மநாத சன்மேத சிகராதே சாந்தி குந்து அரணாத ஸ்ரீ அடாதோஷரகிதே மல்லி முனிசூர்விரத நமினே மீதாவை சங்கீதே உஜ்ஜைந்த சிகராத்நேமி ஜினேஸ்வர உத்திரதபசாரே பார்ஸ்வநாத தானே விரசித சன்மேத சிகராதே பாபாபுரிவர மகாவீர ஜினேஸ்வர பால பிரம்மச்சாரி பூர்ணே ஆரதி தாயிதி நாபிநந்தி தாயே. ஜெய ஜெய ஆரதி சுரநர கிண்ணர வர்த்தமான சரணே பாவே கருணே வர்த்தமான சரணே பாவே கருணே நிஜமன ஆரதி ஆனந்த கருணே பாவே கருணே நிஜமன ஆரதி ஆனந்த கருணே பாவே கருணே நிஜமன ஆரதி ஆனந்த கருணே. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. அடுத்த நிகழ்வு லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம் வாசிக்க அனைவரும் வருமாறு மிக பணிவுடன் விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஜனவாணி அவர்களே, நீங்கள் லைனை சொல்லுங்களம்மா. நன்றி அம்மா. ஜனவாணி, நன்றிடம்மா.
நன்றிங்கம்மா. ஆரத்தி அருமையாக வழங்கிய கலாதி அம்மாவுக்கு மிக்க நன்றி.
ஓகே, நன்றி.
அடுத்த நிகழ்வாக லகு ஸ்ராவக பிரதிகமனம். இது எப்படி சொன்னாரு ஜி? அது எனக்கு
எல்லாரும் வாசிங்கன்னு சொல்லிட்டாரு. நீங்க எப்படி கீழே இருந்து போலாமா இல்ல எப்படியோ நீங்க சொன்னீங்கன்னா சரிதான். எப்படின்னா சொல்லுங்க, ஒரு லைன் சொல்லலாமா? லைன் எல்லாரும் படிங்கன்னு சொல்லிட்டாரு. அதுக்கு எத்தனை பேர் இருக்கிறோமோ ஆளுக்கு 4 4 லைன் படிச்சுக்கலாம். முதல்ல இருந்து கூப்பிட்டாலும் கூப்பிடுங்க, ஏர் வரிசையில இருந்து இல்ல இறங்கும் வரிசையில கூப்பிட்டாலும் கூப்பிடுங்க.
அனைவரும் லகு பிரதிகமனம் வாசிக்க இறங்கு வரிசையிலே வருமாறு அழைக்கின்றேன். பாருங்கள் அனைவரும். இறங்கு வரிசைன்னும் போது ஜெயந்தி விஜயகுமார் அம்மா நீங்க தான் வருவீங்க முதல்ல.
யாருன்னா குட்டீஸ் இருந்தாங்கன்னா தர்சன ஸ்துதி சொல்ல சொல்லுங்க. நம்ம வீட்டுல 2 பேர் சுதஞ்சனா பக்தாமர் யாருன்னா இருக்காங்களாம்மா?
இல்ல.
ஓகே. சித்தேஷ் இல்ல, அவங்க அம்மா அங்க இருக்கிறாங்க. வேற யார்? அவங்க ஜெயந்தி பேரனும் இருக்கிறானோ இல்லையோ.
இல்ல, நான் படிக்கிறேமா. நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிர்யானம், நமோ உவச்சாயானம், நமோ லோயேஷ வசாகூனம். தர்சனஸ்துதி. தரிசனம் தேவதேவஸ்ய தரிசனம் பாபநாசனம் தரிசனம் சொர்க்கசோபானம் தரிசனம் மோட்ச சாதனம் வந்தனம் தேவதேவஸ்ய வந்தனம் பாபநாசனம் வந்தனம் சொர்க்கசோபானம் வந்தனம் மோட்ச சாதனம். சாஷ்டாங்கம் தேவதேவஸ்ய சாஷ்டாங்கம் பாபநாசனம் சாஷ்டாங்கம் சொர்க்கசோபானம் சாஷ்டாங்கம் மோட்ச சாதனம். பிரதட்சணம் தேவதேவஸ்ய பிரதட்சணம் பாபநாசனம் பிரதட்சணம் சொர்க்கசோபானம் பிரதட்சணம் மோட்ச சாதனம். நிர்மலம் தேவதேவஸ்ய நிர்மலம் பாபநாசனம் நிர்மலம் சொர்க்கசோபானம் நிர்மலம் மோட்ச சாதனம். அர்ச்சனம் தேவதேவஸ்ய அர்ச்சனம் பாபநாசனம் அர்ச்சனம் சொர்க்கசோபானம் அர்ச்சனம் மோட்ச சாதனம். மங்களம் பகவன் அருகன் மங்களம் பகவான் ஜினக மங்களம் பிரதமாச்சாரியோ மங்களம் விஸ்வேஸ்வரக. பூஜ்ய 105 ஸ்ரீ உபசமதி மாதாஜி அவர்களுக்கு வந்தாமி வந்தாமி வந்தாமி. லகு ஸ்ராவகர் பிரதிகிரமணம்.
போதுமா? எல்லாரும் வாசிக்கணும். போதுமா? அடுத்தவங்க வாசிக்கட்டுமா? நன்றி.
நன்றிம்மா.
லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம். நமக சித்தேப்யக நமக சித்தேப்யக நமக சித்தேப்யக சிதானந்தைக ரூபாய ஜினாய பரமாத்மனே பரமாத்ம பிரகாஷாய நித்யம் சித்தாத்மனே நமக. நாங்கள் எப்பொழுதும் உயர்ந்த சித்த நிலையை அடைந்த பரமான்மாவை வணங்குகின்றோம். 8 கர்மத்தை வென்று பரமாத்மா இயல்பை அடைந்த பரமாத்மா தத்துவத்தை வெளிப்படுத்திய சித்த பகவானை வணங்குகின்றோம். தொடருங்கப்பா.
சித்தப்பா, சித்தப்பா இருக்காரா சித்தி?
சித்தப்பா பதில் நான் படிக்கிறேன். ஏ பிரபு, நாங்கள் இதுவரை 5 மித்யாத்துவம், 12 அவிரதம், 15 யோகம், 25 கஷாயங்கள் முதலான 57 ஆசிரமத்தின் மூலமும் இதனுள் அடங்கிய சம்ரம்பம், சமாரம்பம், ஆரம்பம், மன வசன காயத்தின் மூலம் செய்தல், செய்வித்தல், ஆமோதித்தல் மற்றும் குரோதம், மானம், மாயை, லோபம் மூலம் 108 வகை கர்ம ஆசிரமம் எப்பொழுதும் நடைபெறுகின்றது. தொடரும்.
சுந்தரி அம்மா.
மேலும் 3 தண்டங்கள், 3 சல்யங்கள், மாயை, மித்யா, நிதானம், 3 காரவங்கள், தற்பெருமை, ரசரீதி தாதான், 3 மூடங்கள், தேவமூடம், உலக மூடம், பாஷிக்க மூடம், 4 வகை ஆத்த தியானம், இஷ்டவியோகம், அனிஷ்ட சம்யோகம், பீடா சிந்தனை, நிதான பந்தம், 4 ரௌத்ர தியானம், இம்சானந்தம், விஷானந்தம், சேயானந்தம், சம்ரக்ஷணானந்தம், 4 விகதைகள், ஸ்ரீகதை, ராஜகதை, உமாகதை, இவைகளில் நாங்கள் அநாதிகாலமாக மித்யாத்வ அஞ்ஞானம் மற்றும் மோகவசத்தினால் அதன் ரூபமாக எங்களை மாற்றினோம், மாற்றிக்கொண்டே இருக்கிறோம்.
இந்த நிலையில் எங்களுக்கு
சுமதி அம்மா, சுமதி அம்மா இருக்காங்க. சுமதி அம்மா, ஒரே நிமிஷம். சுமதி பாஸ்கர் அம்மா இருக்காங்க.
சொல்லுமா.
வாசிங்கம்மா. லகு பிரதிகம்.
எனக்கு இருக்காங்களே பார்த்தேன். சரிப்பா. அநாதிகாலமாக மித்யாத்வ அஞ்ஞானம் மற்றும் மோக வசத்தினால் அதன் ரூபமாக எங்களை மாற்றினோம், மாற்றிக்கொண்டு இருக்கிறோம். மற்றும் எதுவரை நல்லறிவு வரவில்லையோ அதுவரை மாற்றிக்கொண்டு இருப்போம். இந்த நிலையில் எங்களுக்கு இப்போது ஜனவாணி மற்றும் குரு தொடர்பின் மூலம் நற்பயன் கிடைத்துள்ளது. அதன் மூலம் மேலே கூறிய ஆசிரமத்தினால் ஏற்பட்ட எல்லா பாபமும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
சுமங்கலி அம்மா இப்ப வாசிங்கம்மா.
அம்மா சுனந்தா தேவி இருக்காங்க, சுமதி புழல் சுமதி அண்ணி இருக்காங்கடாமா.
ஏ பிரபு.
சாரி சாரி, நான் சுனந்தா தேவிம்மா.
ஏ பிரபு, நாங்கள் மித்யாத்துவ வசத்தினால் அஞ்ஞான நிலையில் மறதியின் மூலம் நித்திய நிகோதம் 7 லட்சம், இதர நிகோதம் 7 லட்சம், மண்ணுடலில் 7 லட்சம், நீருடலி 7 லட்சம், நெருப்புடலி 7 லட்சம், வாயுடலி 7 லட்சம், தாவர உடலி 10 லட்சம், 2 இந்திரியம் 2 லட்சம். படிக்க சொல்லுங்கம்மா.
சுமதி அண்ணி இருக்கீங்களா? புழல் சுமதி அண்ணி இருக்கீங்களா?
நான் இருக்கம்மா.
நான் படி.
மூன்று இந்திரியம் 2 லட்சம், 4 இந்திரியம் 2 லட்சம், நரகதி 4 லட்சம், விலங்கதி 4 லட்சம், தேவகதி 4 லட்சம், மனிதகதி 14 லட்சம் முதலான 84 லட்சம் யோனி மற்றும் 199 லட்சம் கோடி குலத்தில் சூஷ்மமும் பாதரம் பர்யாத்தம் நிர்வச்ச பர்யாத்தம் லப்தியாப வியாப்தம் முதலான உயிர்களை துன்பப்படுத்தியதாலும் மற்றவற்றின் மேல் ராகதேசம் படிக்கிற மேல் ராகதேசம் செய்வதா இருந்தாலும் வந்த பாவங்கள் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். நன்றிம்மா.
சுமங்கலி அண்ணி படிங்க. சாரி.
ஏ பகவன், எங்களுக்கு விரதத்தில் உபவாசத்தில் அதிக்கிரமம் விதிக்கிரமம் அதிசாரம் அனாசாரம் மூலம் பாவங்கள் வந்திருந்தால் எங்களுடைய அந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். 5 ஸ்தாவரம் மற்றும் திரச உயிர்களுக்கு துன்பம் செய்திருந்தால், 7 வேசனம் கடைபிடித்திருந்தால் தொடருங்க.
7 பயம், 8 மதங்களின் மூலகுணங்கள், 8 மூலகுணங்கள் அதிசாரம் செய்திருந்தால், 15 பிரமாத வசத்தினால், 12 விரதங்களில் 5 5 அதிசாரம் என மொத்தம் 60 அதிசாரங்களாலும் மற்றும் நீர் வடிக்கும் போதும் ஜீவானி உரிய இடத்தில் விடாத போதும் ஏற்பட்ட பாபங்கள் எங்களுடைய மற்ற எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
அவங்க விமலா இருக்கீங்களாம்மா? எத்தனைன்னு தெரியல எனக்கு, விமலா தெரியல. அடுத்தது பிரேமானி.
அவங்க
வாட்சிங் சொல்லிட்டாங்க.
வாட்சிங்னு போட்டுட்டாங்க, அவங்க வாசிக்க மாட்டாங்க. அடுத்தவங்க கூப்பிடுங்க.
சரி, அடுத்தவங்க சொல்லிடாமா.
கூப்பிடுங்க, நீங்க தான் கரெக்டா கூப்பிடுறீங்க, கூப்பிடுங்க.
கொஞ்சம் சாரிடாமா, சாரிடா. நீ கூப்பிடுறா.
பிரேமா அம்மா, சுந்தரி அம்மா வாசிச்சிட்டீங்கல்ல?
வாசிச்சுட்ட, கட் பண்ணல, கட் பண்ணிடு.
Okay okay.
யாருமா வாசிக்கணும்?
பிரேமா அம்மா நீங்க தான்.
எதுல இருந்துமா? கவனிக்கல.
ஹே பகவன் எங்களுடைய ரௌத்திர பரிணாமம், அதுல இருந்து.
ஓகே ஓகே. ஏ பகவான், எங்களுடைய ரௌத்திரி பரிணாமம் கெட்ட சிந்தனையின் மூலம் பேசும் போதும் நடக்கும் போதும் தூங்கும் போதும் வழியில் தங்கும் போதும் கீழே பார்க்காமல் நடக்கும் போதும் எங்களுடைய மன வசன காயத்தின் மூலம் தெரிந்தோ தெரியாமலோ எந்தவித பாவங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். நன்றிமா.
சித்தி
நான் படிச்சுட்டேன்னு.
சித்தி இதை படிச்சுட்டாங்கல்ல? ஆமா, சித்தி படிச்சுட்டாங்க. கலாவதி இது நீலகேசி அம்மா வாசிக்கிறீங்களா?
நீலகேசி.
தொண்டை சரியில்லை, என்னால படிக்க முடியாதுமா.
சரிங்கம்மா, உங்களுக்கு வீடியோ ஆன் ஆயிருக்கு, வீடியோ ஆஃப் பண்ணிக்கோங்க. கலாவதிம்மா நீங்க படிங்க.
நன்றிம்மா. ஹே பகவான், சூஷ்மம் மற்றும் பாதரம் ஆகிய இரண்டு வித உயிர்கள் எங்கள் காலின் கீழே வரும்போதும் நாங்கள் உட்கார்ந்து எழுந்திருக்கும் போதும் நடக்கும் போதும் துடைப்பத்தால் பெருக்கி சுத்தம் செய்யும் போதும் சமையல் வேலை செய்யும் போதும் மற்ற பிற செயல்களின் போதும் அவ்வுயிர்களை துன்புறுத்தி இருந்தால், பயமுறுத்தி இருந்தால், மரணம் அடைய செய்திருந்தால், மன வச்சன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் ஏற்பட்ட இந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். நன்றி.
நாங்கள் எல்லா ஜினேந்திர பகவானையும் வந்தனை செய்கிறோம். கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால 24 தீர்த்தங்கரர்கள், விதேக கஷேத்திரத்தில் உள்ள 20 தீர்த்தங்கரர்கள், சித்த கஷேத்திரம், அதிசய கஷேத்திரம், கிருத்திம அக்கிருத்திம ஜினாலயங்களை வந்தனை செய்கிறோம். முனிவர்கள், ஆரிகை, சிராவகர் மற்றும் பிரதிமாதாரி முதலான பவ்ய உயிர்களுக்கு நிந்தனை செய்திருந்தால், கடுமையான வசனத்தின் மூலம் மன துன்பம் கொடுத்திருந்தால், வினயம் செய்யாமல் இருந்திருந்தாலும் அதனால் ஏற்பட்ட எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
சுகுணாபா இந்திரகுமார்மா.
சமையல் சொல்லுமா.
வாசிக்கிறீங்களாம்மா அடுத்தது நீங்க?
என்ன என்ன படிக்கணுமா?
லகு பிரதிகிரமணத்துல வந்து பிரபு நாங்கள் நிர்மாலிய பொருட்களை பயன்படுத்த அந்த பத்தி படிங்கம்மா.
சரி, இதோ வரேன், ஒரு நிமிஷம். பிரபு, பிரபு, நாங்கள் நிர்மால்ய பொருள்களை பயன்படுத்தி இருந்தால், சாமாயகத்தில் 32 வகையான குற்றம் ஏற்பட்டிருந்தால், கோயிலில் 5 இந்திரிய விஷயம் மற்றும் மனதின் மூலம் புலனின்ப விஷயத்தில் ஈடுபட்டிருந்தால், பகவான் பூஜையில் பிரமாதம் செய்திருந்தால் மற்றும் நாங்கள் ராகத்வேஷம் கொண்டதால் மானம் மாயை ஆகிய பரிணாமத்தினால் விளையாட்டில் கேலி கிண்டல், நாடக சாலையில் நாட்டியம், பாட்டு சபையில், சினிமாவில் மித்யா பரிணாமத்தின் மூலம் எங்களுக்கு பாப கர்ம பந்தம் ஏற்பட்டிருந்தால், ஏற்பட்ட பிறரை பற்றி கெட்ட சிந்தனை ஏற்பட்டிருந்தால் அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். நன்றிமா.
நன்றிங்கம்மா. தரணிகுமார் சார் வாசிக்கிறீங்களா? தரணிகுமார் சார். எல்லா உயிர்களிடமும் எங்களுடைய மைத்ரி, அதாவது நட்புணர்வு பாவனை எப்போதும் இருக்கும். எல்லா உயிர்களும் எங்களை மன்னிக்கட்டும். நாங்களும் எல்லா உயிர்களையும் மன்னிக்கின்றோம். கர்மங்கள் க்ஷயமாகும் வழியில் இருப்பதற்கு முயற்சி செய்வோம். எங்களுக்கு சமாதி மரணம் கிடைக்கட்டும். இந்த நிலையிலும் எந்த நிலையிலும் எங்களுடைய பரிணாமம் தூய்மையாக இருக்கட்டும். இதுவே எங்களுடைய வேண்டுகோள் ஆகும். ஜி வாசிக்கிறீங்களா ஜி? எங்களுக்கு எப்போதும் ஆகம பயிற்சியின் லாபம் கிடைக்கட்டும். நல்ல குணமுடையவரின் தொடர்பு கிடைக்கட்டும். பிறர் குற்றம் சொல்வதில் மௌனமாக இருப்போம். எங்களுடைய குற்றங்களை தியாகம் செய்வதற்கும் பிராயச்சித்தம் எடுப்பதற்குமான பரிணாமம் எங்களுக்கு இருக்கட்டும். பிறருக்கு உதவி செய்யும் எண்ணம் கொள்வோம். இனிமையான வசனம் பேசுவோம். விரதத்தில் உறுதியாக இருப்போம். 4 வகையான தானம் செய்வதற்கு எண்ணம் எங்களுக்கு இருக்கட்டும். வேற யாராவது வாசிக்காம இருக்கீங்களா? வாசிச்சிடுங்க.
ஹே பகவன், எதுவரை எங்களுடைய பிறவி சுழற்சி விடுபடாதோ அதுவரை தங்களுடைய கர்மக்ஷயத்திற்கான முயற்சி, அனந்த சுகம் அடைவதற்கான குறிக்கோள், சாந்தமான வடிவம், பயன் தரும் வசனம், வீதராக பரிணாமம், கேவல ஞானம் மூலம் ஆன்ம நன்மை செய்யும் எண்ணம் எங்களுக்கு பிறவிதோறும் கிடைக்கட்டும். இதுவே எங்களுடைய இறுதி வேண்டுதலாகும். எங்களுடைய இதயம் தங்களுடைய பாதத்தில் ஆழ்ந்து இருக்கட்டும். விரைவில் பிறவி வெல்லும் பாவனை அமையட்டும். இதுவே எங்களுடைய பிரார்த்தனையாகும். இதுவே எங்கள் அனைவரின் பிரார்த்தனையாகும். லகு ஸ்ராவக பிரதிகிரமணம் சம்பூர்ணம். நமோ அரஹந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உவஜாயானம், நமோ லோயே சவ்வசாகுனம். லகு ஸ்ராவக பிரதிகிரமணத்தை வாசித்து வழங்கிய அனைத்து பவ்யர்களுக்கும் எனக்கும் வாய்ப்பளித்தவருக்கும் நெறியாளர் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. அடுத்த நிகழ்வாக பக்தி செய்து வணங்குதல். இது யாரு வாசிக்கிறீங்க? பக்தி செய்து வணங்குதல் ஒரு 2-3 பேர். கலைவாணி அம்மா. நீங்க அப்புறம் ஒரு 2 பேர் யாராவது வேணா சேர்த்து வாசிங்க.
யாருன்னா வாசிக்கிறதுன்னா வாசிக்கட்டுமா, இல்ல ஃபுல்லா நானே கூட
நீங்க வாசிக்கிறீங்களா? பக்தி செய்து வணங்குதல் கலைவாணி அம்மா கூட சேர்ந்து நீங்களும் வாசிக்கிறீங்களா?
யாருமா?
சுந்தரி அம்மா, நீங்களும் வாசிக்கிறீங்களா சுமதி அம்மா?
வாசிட்டு
3 பேருமா சேர்ந்து வாசிச்சிடுங்க. சுந்தரி அம்மா நீங்களும் 3 பேரும் வாசிச்சிடுங்க.
நன்றிமா. பக்தி செய்து வணங்குதல். நமோ அரஹந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உவச்சாயானம், நமோ லோயே சவ்வசாகூனம். ஜினாலயம் திரிலோகேஷு அதோ மத்தியமோத்தவயோ ஜினபிம்பாவி வந்தேகம் கரணஞ்ச திரிகாலகே. கோமல கதலி பத்ரம் ஸ்படிகம் பாவார்க்க ஹேமநீலாபம் பஞ்சபரமேஷ்டி வர்ணம் பாவனம் பவ விநாசனம் சதுர்விம்சதி தீர்த்தேசான் சதுர்கதி நிவர்த்தயே. விஷபாதி மகாவீர பரியந்தான் பிரணமாம்யகம். சர்வார்த்த சித்திக்கு மேல் 12 யோசனை உயரம் சென்ற அளவில் தெற்கு வடக்கு 7 கயிறு நீளமும் கிழக்கு மேற்கு 1 கயிறு அகலமும் உள்ள 8வது பிருத்திவியின் நடுவில் 8 யோஜனை உயரமும் 45 லட்ச யோசனை பரப்பளவு உள்ளதும் ஐப்பசி பிறை போன்ற சித்த சிலையில் 170 தர்ம கண்டங்களில் உள்ள ஜைன வம்சத்து ஸ்ராவக ஜனங்கள் தபங்களை கை கொண்டு தவ பிரபாவத்தால் கர்மக்ஷயம் செய்து வீடு பேர் அடைந்த உயர்ந்த அவகாகன சித்தர் 525 உயரமும் தாழ்ந்த அவகாகன சித்தர் 7 முழ உயரமும் நடுத்தர அவகாகன சித்தர் நானா விதங்களாகவும் இருக்கும். சித்த பரமேஸ்வரிகளுக்கும் முக்கால மூ உலக பவ்ய ஜனமகித 720 தீர்த்தங்கரர்கட்கும் பஞ்சமேரு சதுஷ்கோண விதேக கஷேத்திர ஸ்தித வித்தியமான சமவ சரணாதி விபூஷித கேவல ஞான சம்பன்ன நியத சீமந்தரர் முதல் அஜித்த வீரியர் வரை 20 தீர்த்தங்கர்களுக்கும் நந்தீஸ்வர தீப பஞ்சமேரு சதுர்திசாவர அகிருத்திம ஜினாலய ஜினபிம்பங்களுக்கும் அனந்த அனந்தவாரம் சாஷ்டாங்கமாக சுவாமி நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. தொடருங்கம்மா.
பரத பாகுபலி பவ்ய ஜன சத்தாவலம் சித தசலக்ஷண தச தர்மேபியோ ஷோடச பாவனா காரணேபியோ ஜினகுண சம்பத்த முக்திபத காரண ஸ்வரூபாய பஞ்ச மகாவிரத பஞ்ச சமிதி த்ரிகுப்தி திரயோதச சாரித்ராச்சாரியோபியோ பஞ்சாஸ்திகாய ஷட்திரவிய நவபதார்த்த அத்தியாசாதன தியாகானுஷ்டாய புரோஷதோத்யாகனாய சர்வதோஷ பிராயச்சித்தேபியோ ஞானாவர்ணாதி மூலோத்திர உத்தரோத்திர பிரகிருதி கர்ம ரகிதாய அநேக சங்கட சம்சார துக்க நிவாரணாய ஸ்ரீ கைலாசகிரி சன்மேதகிரி சம்பாபுரி பாவபுரி உஜ்ஜயினகிரி சத்ருஞ்சயகிரி தட்டுபந்தா மந்திர கிந்து தாரங்காதி பரிநிர்வாண பூமி சித்த கஷேத்திர சித்த வரபுர சித்த சமூகத்தின் 8,56,97,481 அக்ருத்திம ஜினாலயங்களுக்கும் ஸ்ரீ ஆதி பகவான் உயரமாக 500 வில் பிரமாணமாக சேத்ன சம்பத்து பரியங்காசமாய் அமைந்திருக்கும் 925,53,27,948 கிருத்திம ஜினபிம்பங்களுக்கும் அனந்த எண்ணிக்கையுடைய சித்த பரமேஸ்வரிகளுக்கும் திகர்ண சுத்தியாக மூவேளைகளிலும் மூலம் அனந்தானவாரம் நமஸ்து நமஸ்து நமஸ்து.
28 மூலகுணமும் 36 உத்தரகுணமும் 15,000 சீலாச்சாரமும் 84 லட்சகுண விரதமும் 100 கோடி மகாவிரதமும் கொண்ட சப்தரித்தி சம்பன்னர்களுமான கனதராதி பரமதேவர்களுக்கும் 42 பரமாசங்களை தரித்த திரியோதச கிரியை நிறைந்த மகாமுனிகட்கும் 8,99,99,997 சர்வ சம்மேத்தவர்கட்கும் நித்தம் தூய மன மொழி மெய்யுடன் மூவேளைகளிலும் மூவலம் வந்து அனந்த அனந்தாவாரம் சாமி நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. ஆப்த ஆகம குருசப்பியான பஞ்சகுருப்பியோ நமோ நமக. வித்யாலய குருப்போ நமோ நமக. ஜனசேனாச்சாரியாருக்கு நமோஸ்து நமோஸ்து. குணபத்திராச்சாரியாருக்கு நமோஸ்து நமோஸ்து. குந்தகுந்தாச்சாரியாருக்கு நமோஸ்து நமோஸ்து. சகல கிருத்திச்சாரியாருக்கு நமோஸ்து நமோஸ்து. ஓம் ஜினாய நமக, ஜினவராய நமக, ஜின ரிஷபாய நமக. நிர்மல் சாகருக்கு நமோஸ்து நமோஸ்து. 24 தீர்த்தங்கருக்கு நமோஸ்து நமோஸ்து. சகல முனி சங்கங்களுக்கு நமோஸ்து நமோஸ்து. அஷ்ட கர்மங்களை கெடுத்த அனந்த ஞானத்தை பெற்ற அருக பரமேஸ்வரர்களுக்கும் சித்த பரமேஸ்வரர்களுக்கும் முக்கால மூவுலகங்களிலும் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. அனந்த அனந்தவான சுவாமி நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. சரஸ்வதி நமஸ்துபியம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷாமி சித்தர் பௌத்தர்மே சதா. பத்மபத்திர விசாலாட்சி பத்ம கேசரவரணி நித்யம் பத்மாலய தேவி சாமாபந்து சரஸ்வதி சரஸ்வதி நமஸ்துபியம் சர்வதேவி நமோ நமः. சாந்தரூபிணி சுசிதாரி தத்துவயோகி நமோ நமः. குருபத்யாலும் சாந்த த்வீப திரியவர்த்தினோகா வந்தோ மகோத்திர திருசங்கோ நவகோடி முனீஸ்வரன் பிரம்மேட்ச தேவ பகவானுடைய பாதங்களுக்கும், சரஸ்வதி தேவி, சக்கரேஸ்வரி தேவி, ஜுவாலாமாலினி தேவி, மகாலட்சுமி தேவி, தர்ணேந்திர பத்மாவதி தேவி, தர்மதேவி, கூஷ்மாண்டி அச்சன் நட்சி, குமார் நட்ச நட்சி, காந்தார அச்சன் நட்சி, சர்வான அச்சன் நட்சி, சதுரியந்தரி அச்சன் நட்சி முதலிய தேவர்களுடைய பாதங்களுக்கும் அனந்த அனந்தவான சுவாமி நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. நன்றிங்கம்மா. அடுத்த நிகழ்வு பக்தி பயிலல். நம்ம படிக்கலாம் இன்னைக்கு. இது முடிச்சிடலாமா இது சொல்லிட்டு?
ஆமா, முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். என்ன வாசிக்கிறது தெரியல. ஜி கிட்ட கேட்போமா? முடிச்சிடுங்க. உலக நன்மை வேண்டும் சொல்லி முடிச்சிடுங்க.
உலக நன்மை வேண்டும். திங்கள் மும்மாரி பெய்க திருவரம் வளர்க. திங்கள் மும்மாரி பெய்க திருவரம் வளர்க. செங்கோல் நன்கினி தரசன் நாள்க நாடெல்லாம் விளைக மற்றும் எங்குல அறத்தினோரும் எங்குல அறத்தினோரும் இனிதூழி வாழ்க. எங்கள் புங்கவன் பயந்த மெய்நூல் புகழுடன் பொலிக மிக்கே. எங்கள் புங்கவன் பயந்த மெய்நூல் புகழுடன் பொலிக மிக்கே, புகழுடன் பொலிக மிக்கே. Jinakanchi Sevadhala Committee நடத்தும் இந்த மூன்றாம் கால சாமாயத்திற்கு இணையத்தின் மூலம் இணைந்து தீப ஆரத்தி, லகு சுராக பிரதிக்கிரமணம், பக்தி செய்து வணங்குதல் அனைத்தையும் வழங்கிட்ட அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை என் சார்பாகவும் நம் குழுவின் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி. ஜெய் ஜினேந்திரா. சம்யக் தர்ஷனம். மீண்டும் நாளை காலை முதல் சாமாயத்தில் கலந்து கொள்ளலாம். அனைவரும் அதுவரை ஆண்டவனை ஆராதிப்போம். நன்றி.
நன்றிங்கம்மா. அனைவருக்கும் நன்றி. நற்ப.